ஹாய், மிதுன ராசினருக்கு இந்த ஜனவரி மாதம் என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாமா? மிதுன ராசினருக்கு கடந்த வருடம் நீங்கள் உங்கள் வேலையிலே ஆகட்டும் இல்லை பிஸ்னஸ்லேயே ஆகட்டும் உங்களுக்கான ரெக்கக்னிஷன் கிடைக்கல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நிறைய வாய்ப்புகள் எனக்கு வருது, ஆனால் என்ன த என்ன விஷயம் தடை பண்ணுதுன்னே தெரில, அதையே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து என்னை விட்டு ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக அமைய போகுது. இப்போலேருந்து ஆரம்பித்து மார்ச் தொடரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த எல்லா விதமான மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் குழப்பம் அப்படின்ற பேச்சுக்கே உங்கள் மைண்டில் இடம் இருக்காது. அதே மாதிரி பயம் அப்படின்ற மாதிரியான தாட்டும் உங்களுக்கு வரவே போகிறதில்ல. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. குருவாகட்டும் சனியாகட்டும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறதுனால நீங்கள் நினச்சி வச்சிருந்த எல்லா விஷயங்களும் ஒன் பை ஒன்னாக நடக்க ஆரம்பிக்கும். புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் அதெல்லாம் வந்து உங்களை நோக்கி தேடி வரப்போகுது. நீங்கள் செஞ்சு வச்ச வேலைக்கான ஒரு ரெக்கக்னிஷன் தான் இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு அப்படிங்கிறது வந்து உங்கள் வீட்டிலே ஆகட்டும் இல்லை உங்களுக்காகட்டும் நல்ல ஒரு திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வருமானங்கள் அப்படிங்கிறதும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல விதமாக வரப்போகுது. நீங்கள் கொடுத்து வச்சு பல வருடமாக வராத பணங்கள், வராத கடன்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து திருப்பி பணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துலையுமே வந்து அவங்க நினச்ச மாதிரியான படிப்புகள், அவங்க விருப்பப்பட்ட காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு உங்கள் ஃபேமிலியில ஆகட்டும் இதெல்லாமே உங்களுக்கு நடக்க காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து காலபைரவர் வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து நல்ல ஒரு ரெட் கலர் மலர்கள் கொண்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணிட்டு வாங்க. இது வந்து நிறைய வந்து ஹெல்த் விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும்.